அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன், இறைவா எங்களுக்கு பொறுமையை வழங்குவாயாக. வ சப்பித் அக்தாமனா, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன், எங்களுக்கு எதிரிகளிடத்திலிருந்து வெற்றியை வழங்குவாயாக என்கின்ற இந்த துவாவை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். வசப்பித் அக்தாமனா, இறைவா எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. எல்லாமல்ல இறைவன் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல நாம எவ்வளவு உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த துவாவை கொண்டு நாம் புரிந்து கொள்ள முடியும். தாவூது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஒரு எதிரியினுடைய அவர்களுடைய அந்த எதிரிகளை எதிர்த்து நிற்கக்கூடிய நேரத்துல அந்த எதிரியினுடைய கூட்டங்களை பார்த்து தான் கூட வரக்கூடியவர்கள் பயந்து ஓடிடக்கூடாது. அதுக்காக வேண்டி இந்த துவாவை கேட்கிறாங்க. ஓ சப்பித் அக்தாமனா, இறைவா எங்களுடைய பாதங்களை நீ என்ன செய்வாயாக, உறுதிப்படுத்துவாயாக என்று கேட்ட துவாவை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். அதே போன்று அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல ஒவ்வொரு அந்த நிலையிலேயுமே நாம் என்ன செய்யணும், நம்முடைய உள்ளங்களை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், எந்த நிலை ஏற்பட்டாலும் உன்னுடைய கட்டளைகளை நான் நிறைவேற்றிடணும். எந்த விதமான தடங்கள் வந்தாலும் அதுல நான் என்ன செஞ்சிடக்கூடாது, பின்வாங்கிடக்கூடாது. உன்னுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல இறைவா என்னை உறுதியாக ஆக்கி வைப்பாயாக என்பதற்கு இந்த துவாவை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொள்ளலாம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை பற்றி நமக்கு ரொம்ப அழகாக சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்றான், கிதாபுன் உன்சில இலைக்க ஃபலா யகுன் ஃபீ சத்ரிக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே, கிதாபுன் உன்சில இலைக்க ஃபலா யகுன் ஃபீ சத்ரிக, இந்த என்னுடைய இந்த கட்டளைகள் நபியே, இந்த திருக்குர்ஆனின் மூலமாக, இந்த வேதத்தின் மூலமாக நீர் எச்சரிக்கை செய்வதற்காகவும், நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இந்த வேதத்தின் மூலமாக நீங்க மக்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டியும், ஹரஜும் மின்னுகுலி துந்திர பிஹி வதிக்ரால் முஃமினூன், இன்னும் முஃமின்களுக்கு நல் உபதேசம் செய்வதற்காக வேண்டியும் உமக்கு இது அருள் அருளப்பட்டுள்ளது. ஃபலா யகுன் ஃபீ சத்ரிக, இதனால் உமது உள்ளத்தில் எந்த விதமான தயக்கமும் தயக்கமும் ஏற்பட்டு விட வேண்டாம் என்பதாக அல்லாஹ் பேசுகின்றான். அப்ப ஃபலா யகுன் ஃபீ சத்ரிக, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம செய்யறதாக இருந்தாலும் சரி, அல்லது அதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய விஷயத்திலையும் சரி, ஃபலா யகுன் ஃபீ சத்ரிக, தயக்கம் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். ஒண்ணு, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம சரியா செஞ்சிடணும். செய்யக்கூடிய ஒரு நசீபை அல்லாஹ் நமக்கு வழங்க வேண்டும். எந்த நிலையிலையுமே அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம நாம செஞ்சிடணும். ரெண்டாவது, அதை பிறருக்கு எடுத்து சொல்வது நம் மீது கடமை என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லி காண்பது. நான் தொழுவுறேன், நான் ஓதுறேன், நான் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கிறேன், என்னுடைய கடமைகளை நான் நிறைவேற்றிக் கொள்கிறேன் என்பதாக அதோடு நம்ம நிறுத்திக் கொள்ளக்கூடாது. நம்மை சார்ந்தவர்கள், நம் குடும்பம், நம்முடைய உறவுகள், நம்முடைய நண்பர்கள், நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு பழக்கமானவங்க, இவங்கள்ட்டெல்லாம் கொண்டு போய் இதை கொண்டு போய் சேர்க்கணும். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நான் செய்யறேன், நீங்களும் செய்யுங்க என்பதாக தூண்டுதல் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஃபலா யகுன் ஃபீ சத்ரிக, அதை சொல்லக்கூடிய விஷயத்துல நாம தயங்கிடக்கூடாது. இல்ல இதை போய் இவர்கிட்ட சொன்னா இவர் இதை செய்வாரா, இதெல்லாம் போய் நாம ஏன் சொல்லிக்கிட்டு என்கின்ற தயக்கம் நம்மிடத்தில் வந்துவிடக் கூடாது என்பதை எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு குற்றத்தை நீங்கள் பார்த்தால், அல்லாஹ்விற்கு மாறு செய்யக்கூடிய ஒரு செயலை ஒரு மனிதனத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஹராமான காரியத்தை செய்யறான், அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியத்தை செய்யறான், ஒரு தப்பு, ஒரு தவறையோ ஒரு தீமையான காரியத்தை ஒரு மனிதன் செய்யறான், அதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதை மூன்று விதமாக தடுப்பது ஒரு முஃமினுடைய அடையாளம். அதை மூன்று வித மூன்று விதத்துல அதை தடுப்பது ஒரு முஃமினுடைய அடையாளம். அதுல ஒண்ணு, உன்னால முடிஞ்சா போய் கைகளால் தடு, அவனை போய் அடிச்சு நீ தடுத்து நிறுத்து, இது தப்பு, இது தவறு, இது அல்லாஹ்விற்கு மாறுபட்ட செயல் என்பதாக உன்னுடைய கைகளால் நீ தடுத்து நிறுத்து. இல்லையா உன்னால கைகளால் தடுத்து நிறுத்த முடியலையா, உன்னுடைய வார்த்தையால் உன்னுடைய சொல்லால் என்ன செய்ய, அவனுக்கு புத்திமதி சொல்லு, அவனுக்கு உபதேசம் சொல்லு, இதை செய்யக்கூடாது, இது தப்பு என்பதாக உன்னுடைய சொல்லால் தடுத்து நிறுத்து. இல்ல போய் சொல்றதுக்கு உனக்கு தயக்கம், பயம் இருக்குதா, சொன்னா கேட்க மாட்டான் அப்படிங்கிற நிலை வருதா, மனதால் அவனை என்ன செய்ய, அல்லாஹ்விடத்துல அவன் செய்யக்கூடிய அந்த செயலை மனதால தடுக்கணும். யா அல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், இவனை எப்படியாவது நீ திருத்தி விடு என்பதாக மனதால் என்ன செய்யணும், அந்த பாவத்திலிருந்து அந்த மனிதனை தடுப்பதற்கு உண்டான முயற்சியை செய்ய வேண்டும். இதுல ஆக பலகீனமான ஈமான் என்னன்னு சொன்னா, இந்த உள்ளத்தால இருக்கிறோம்ல, இப்படி பாவம் செய்யறானே, இப்படி தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறானே, இதுதான் ரொம்ப பலகீனமான ஈமானுடைய உடைய அடையாளம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம நிறைவேற்றக்கூடிய விஷயத்திலையும் யோசிக்க கூடாது. அதே போன்று மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதையும் யோசிக்க கூடாது. அதுல நம்ம ரொம்ப உறுதியாக இருக்க வேண்டும்.
யா அல்லாஹ், அந்த மாதிரி காரியங்களில் எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, இன்னும் நம்முடைய எங்களுடைய உள்ளங்களையும் நீ உறுதிப்படுத்துவாயாக என்ற துவாவை நாம முன்வைக்கணும். ஓ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில ஹஜ்ரத்னா சலாமா பின் அம்ர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இது புகாரியில முஸ்லிம் முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறுகின்றது. ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில இடது கைகளால் சாப்பிட்டுக்கிட்டு கொண்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். என்ன செய்யறாரு? இடது கையில சாப்பிடுறாரு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அவரை பார்த்துட்டு உடனே என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இடது கையில சாப்பிடாதீங்க, வலது கையில எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு அந்த மனிதர், அதெல்லாம் சாப்பிட முடியாது, நான் இடது கையில தான் சாப்பிடுவேன், நீங்க யாரும் எனக்கு சொல்றதுக்கு? இப்படியே கேள்வி சொல்றாரு, இப்படியே கேட்கிறார், அதெல்லாம் சாப்பிட முடியாது, நான் இடது கையில தான் சாப்பிடுவேன். தற்பெருமையினுடைய உச்சம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உடனே அவருக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னா, ஓ, வலது கையினால உன்னால சாப்பிட முடியாதா? முடியாது, நான் இடது கையில தான் சாப்பிடுவேன். அப்படியா, நீர் முடியாமலே போய் விடுவீர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, அந்த ஹதீஸ்ல எழுதுறாங்க, அந்த உணவை அவர் இடது கையில எடுத்து வாய் பக்கத்துக்கு அவரால் கொண்டு செல்ல முடியல, அவர் கை அப்படியே தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது என்பதாக இந்த ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சின்ன மாற்றம் நடந்தா கூட உடனே கண்டிச்சிருவாங்க, உடனடியாக அதை தடுத்து நிறுத்துவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன அந்த சொல்லை கேட்டவர்கள் எல்லாம் எந்த விதமான இழிவான நிலையில் இருந்தார்களோ அதை விட உயரமான கண்ணியமான இடத்துக்கு அல்லாஹ் கொண்டு வந்தான். யாரெல்லாம் அவங்க சொல்லும் பொழுது அதை கேலி செய்தார்களோ, யாரெல்லாம் அவங்கள்ட்ட தற்பெருமை அடிச்சாங்களோ, யாரெல்லாம் அவங்க அவங்க முன்னாடி ஆணவம் கொண்டார்களோ, இவர்கள் அல்லாஹ் அந்த இடத்திலேயே கொடுத்தா என்பதாக நிறைய வரலாறு இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து போற மாதிரி நான் நடப்பேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் பெருமானாரை பழித்து கொண்டே இருப்பான். ஒரு பத்து பேர் உட்கார்ந்து இருப்பாங்க, அதுல ஒருத்தர் என்ன செய்வான், முகமது இப்படித்தான் நடப்பாருன்னு சொல்லிட்டு பெருமானாருடைய நடையை கிண்டல் செய்து கொண்டே இருந்தான். அவனுடைய மௌத்தினுடைய இறுதி முடிவு எப்படி இருந்துச்சுன்னா, அவனுடைய ரெண்டு கால்களும் அழுவி கொண்டு அவன் இறந்தான் என்பதாக வரலாறுகளிலே பதிவு செய்கிறது. பெருமானாரை போன்று பேசி ஒருவன் அவர்களை கேலி செய்து கொண்டிருந்தான். அவனுடைய இறுதி முடிவு ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. இது மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. அப்போ தற்பெருமையின் காரணமாக அவன் சொன்னான், என்னால இடது கையில தான் சாப்பிட முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பெரிய சபையாக இருந்தாலும் அங்கு ஒரு தவறு நடைபெறுகிறது என்று சொன்னால் அது யாராக இருந்தாலும் அதை தடுத்து நிறுத்துவார்கள், அதை எத்தி வச்சிருவாங்க. இப்படி செய்யாதப்ப இது தப்பு என்பதை எத்தி வைத்து விடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த நபியினுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நாமளும் என்ன செஞ்சிடணும், தவறான விஷயங்களை பார்த்தா ஒண்ணு நாம தவறு வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும், அதே போன்று தவறு செய்யக்கூடியவர்களை தடுக்கக்கூடியவர்களாக நாம் மாறுவதும் அல்லாஹ் வல்ல இறைவன் நமக்கு காத்திருக்கக்கூடிய வழிமுறைகளில் ஒன்றாக இருக்குது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுகின்றான், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும். இந்த ஒரு வசனத்துல அல்லாஹ் ரொம்ப தெளிவாக நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லி காண்பிக்கின்றான். இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடம் இருந்து உங்களுக்கு என்ன இறக்கப்பட்டிருக்கிறதோ அதை நீங்க பின்பற்றுங்க. வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, அல்லாஹ் அல்லாத வேறு ஒன்றை நீங்கள் பாதுகாவலர்களாகவோ அல்லது அல்லாஹ் அல்லாத வேறு ஒன்றை நீங்கள் பின்பற்றாதீர்கள். கலீலம்மா ததக்கரூன், கலீலம்மா ததக்கரூன், நீங்கள் ரொம்ப குறைவாகவே என்ன செய்றீங்க, நல்லுணர்வு பெறுகிறீர்கள் என்பதாக அல்லாஹ் பேசுகின்றான். அப்போ அல்லாஹ் சொல்றான், நல்லுணர்வு பெறக்கூடியவர்கள் ரொம்ப குறைவா இருக்கிறாங்கிறான். அந்த குறைவானவருடைய கூட்டத்திலாவது அல்லாஹ் என்ன செஞ்சிடணும், நம்மளை சே-, நம்மை சேர்த்து வைக்க வேண்டும். அல்லாஹ் எதை நமக்கு அனுப்பி இருக்கின்றானோ, எதை நமக்கு இறக்கி இருக்கின்றானோ அதை பின்பற்றக்கூடிய விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அந்த நிலை எப்ப நமக்கு வந்துருச்சோ, எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய வாழ்வாதாரத்தை, நம்முடைய அஹ், உலக வாழ்க்கையும் உண்மையினுடைய வாழ்க்கையும் மறுமையினுடைய வாழ்க்கையும் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் உயர்த்தி காண்பித்து விடுவான். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க, புகாரியில இடம்பெறுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் என்னை சேர்த்து கொண்டாரோ அவர் சொர்க்கவாதி, யார் என்னை விலக்கி கொண்டாரோ அவர் நரகவாதி. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை விலக்கிக் கொள்வது என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உங்களை சேர்த்துக் கொள்வதுனா என்ன, விலக்கிக் கொள்வதுனா என்ன அப்படின்னு வழக்கம் கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என் வழியை பின்பற்றியவர் என்னை சேர்த்துக் கொண்டார், என் வழியை புறக்கணித்தவர் என்னை விலக்கிக் கொண்டார். எனவே என்னை சேர்த்தவர் சொர்க்கவாதி, என்னை விலக்கியவர் நரகவாதி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எல்லாம் வல்ல இறைவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைகளை முழுவதுமாக பின்பற்றி வாழக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்தில் நம்முடைய பாதங்களை அல்லாஹ் உறுதிப்படுத்தி வைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது.